Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல thangamayil ஓட அம்மாவுக்கும் குழலிக்கும் பயங்கரமான ஒரு கோல்டு வாரே போய்கிட்டு இருக்கு. குழலி நான் எடுத்துக்கிட்டு வந்த மட்டன் குழம்ப தான் எல்லாரும் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்னடான்னா கோழி குழம்பு வச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லணும், நம்ம thangamayil ஓட குடும்பத்துல காய் வாங்கி வைக்கவே காசு இல்லம்பாங்க. எப்படிதான் கோழிலாம் அடிச்சு குழம்பு வச்சு எடுத்துட்டு வந்தாங்கன்னு தான் தெரியல. இதெல்லாம் விட்டுருங்க. அதே டைம்ல இவங்க ரெண்டு பேர்த்தோட சண்டையும் புரிஞ்சுக்கிட்ட மத்தவங்க எல்லாருமே எனக்கு கோழி குழம்பும் வேணும் அப்படின்னு சொல்லி ரெண்டையுமே மாத்தி மாத்தி வாங்கி ரெண்டு பேர்த்த கிட்ட இருந்து சண்டை வராம எப்படியோ காப்பாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம senthil வந்து meena வை கொண்டு போயிட்டு தன்னோட பைக்லயே ஆபீஸ்ல டிராப் பண்றாப்ல. இங்க நம்ம kathir வந்து நான் காலேஜுக்கு போறேன் அப்படின்னு புறப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா இதை பாக்குற raaji இருந்துகிட்டு நீங்க காலேஜுக்கு எல்லாம் போக கூடாது, நானே ரெண்டு நாள் லீவ் போட்டிருக்கேன் உங்களை பாத்துக்கிறதுக்காக, நீங்க காலேஜுக்கு போறீங்களா, போகக்கூடாது அப்படின்னு கதிரை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போய் அவங்க அம்மா முன்னாடி நிப்பாட்டி, பாருங்கத்த இவரு காலேஜுக்கு போறேன்னு விடாப்புடியா நிக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே gomathi இருந்துகிட்டு நீ வந்து எந்த வேலைக்குமே போகக்கூடாது, நீ காலேஜுக்கு கூட ரெண்டு நாள் கழிச்சு தான் போகணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொன்னதுனால kathir அதுக்கப்புறம் இல்ல இல்ல சரி நான் போகல அப்படின்னு போயிடுறாப்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம meena வை பாக்குறதுக்காக அவங்க அம்மா அங்க வராங்க. அவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை எல்லாம் நடந்தது இல்லையா, இதை பத்தி பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாதாட்டுக்கு இது வரைக்கும் ஏதோ senthil ல தான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு உங்க அப்பா குதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேட்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் meena நடந்த உண்மை எல்லாமே சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே புரியுது. அதுக்கப்புறம் meena எடுத்துட்டு வந்த சாப்பாட்டையே அவங்களும் சாப்பிட்றாங்க. உடனே நம்ம meena வீடியோ கால் gomathi க்கு வீடியோ கால் பண்ணி மூ ரெண்டு பேர்த்தையும் பேசிக்க வைக்கிறாங்க. ஸோ இன்னி எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.